அன்புள்ள சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். எங்கள் ஊர் பக்கத்தில் லட்சுமிபுரம், இது ஒரு கல்யாண மண்டபம். இந்த மண்டபத்தில் அழகழகான கோலங்கள் ஒரு பொண்ணு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. என்ன எல்லாருமே கோலம் போடுறோம், இதில் என்ன நீங்கள் ரொம்ப புதுசாக பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆனால் உண்மையிலே அந்த பொண்ணு புதுசாகவே போட்டுக்கிட்டா இருந்தாங்க. எப்படி அப்படின்னா, பப்பாளி காயை சீவி அதோட தோலுகளுக்கு கேரட்டு, பயன்படுத்தாத கீழே போடுற அந்த வேஸ்டேஜுகளை வச்சு இந்த கோலங்களை போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ட்ரை ஆகி ஒரு கலர் பேப்பர்லேயோ ஒரு பொடியிலையோ போடும்போது பறந்து பறந்து போயிடுது. இந்த மாதிரி காய்கறிகளில் அந்த தோலில் போட்டோம்னா அது அந்த டெக்கரேஷன் வந்து அலையாமல் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் முடிகிற வரையும் அந்த கோலம் அப்படியே இருக்குது. அதுக்காகத்தான் இந்த ஐடியா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு தீபா பொண்ணு சொன்னாங்க. தீபா பொண்ணோட புது முயற்சி ரொம்பவே அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட திறமைகளையும் எங்களுடைய Sri Balaji Film Factory YouTube சேனலில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க.